ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Kaithozil Ulagam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இந்த கூடை நம்ம போட்டிருந்தோம்ல, அந்த கூடைக்கு ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன். இது வந்து பாக்ஸ் நாட்டில் கைப்பிடி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாக்ஸ் நாட்டில் எப்படி கைப்பிடி போடுறதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லித்தர வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பூ வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பூ எப்படி போடுறதுன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கைப்பிடி எப்படி போடுறதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 கொஞ்சம் விட்டே கட் பண்ணியிருக்கேன். நான் 10 அடி இந்த வயரும் இந்த க்ரீன் கலர் வயரும் 10 அடியும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு வயரை வச்சு நம்ம இங்கே பாக்ஸ் நாட்டில் எப்படி போடலான்னு சொல்லி பார்ப்போம். இந்த வயரை சமமாக மடித்து வச்சுக்கணும், சரிசமமாக மடித்து வச்சுக்கணும். சரிசமமாக மடிச்சுட்டு இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து கவுண்ட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இருந்து பாருங்கள், 1, இந்த இடத்துல விட பாருங்கள், 1 2 3 4 5 6, ஆறாவது வயரில் இது பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் இது பண்ணும்போது 1 2 3 4 5 6 இந்த இடம் பண்ணும்போது இந்த இடம் பாருங்களேன், கரெக்டாக இதாகும். அப்போ ஆறாவது இதில் நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி விட்டு இந்த சொல்லிட்டு இந்த ரெண்டு ஒயரும் நம்ம இழுத்து சமமாக வச்சுக்கணும். நான் சமமாக வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி சமமாக வச்சுக்கணும். இந்த பாருங்க, இப்படி வச்சுட்டு சமமாக இழுத்து விடணும். இந்த மாதிரி சமமாக இழுத்து விடணும்.
அதுக்கு பக்கத்தில் இருக்க ஹோல்ஸில் விட்டு இந்த மாதிரி மறுபடியும் இந்த ஒயரை விட்டு அதே மாதிரி சமமாக உருகி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அந்த ஒயர்லாம் லாங் ஒயராக இருக்கிறதுனால உங்களுக்கு காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா இழுத்து சமமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி சமமாக வச்சுக்கணும். இதையும் சமமாக வச்சுக்கணும். உங்களுக்கு அப்பப்போ வந்து நம்ம நாட் போடும்போது கொஞ்சம் குறையும். நீங்கள் இழுத்து விட்டு நல்லா சமமாக வச்சு டைட்டாக போடணும். இப்போ இந்த கூடையை திருப்பிகிட்டே தான் நம்ம போட வேண்டியது வரும். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாண்டல் கலர் ஒயர் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் சேர்த்து ஒரு பாக்ஸ் not போடணும். பாக்ஸ் நாட்டு கரெக்டாக நீங்கள் இழுத்து பிடிச்சி வந்து இந்த மாதிரி இந்த ஒயரை வந்து கரெக்டாக இருக்கான்னு வச்சுக்கணும். லூஸ் ஆகும், நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். பாருங்கள், இந்த நாட் இது ரெண்டையும் பிடிச்சி, ஏன்னா கொஞ்சம் லாங்காக ஒயர் இருக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். மேலே போட்டுட்டு போக போக உங்களுக்கு கரெக்டாயிரும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் not போட்டுக்கணும். பாக்ஸ் not போட தெரிஞ்சவங்களுக்கு பாக்ஸ் not போட இது பண்ண தேவையில்லை. பாக்ஸ் not தெரியாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் முதல்ல பாக்ஸ் not போட்டு கூடை போட்டு பழகிட்டு அப்புறம் வந்து இந்த கைப்பிடி பாருங்கள். அதே மாதிரி கூடையை எப்படி திருப்பிக்கிட்டு இந்த பக்கம் ஒரு நாட் போடணும். இந்த க்ரீன் ஒயரை ரெண்டையும் பிடிச்சி ஒரு பாக்ஸ் not போடணும். கொஞ்சம் கூட அந்த கைப்பிடி மேலே வர மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த கைப்பிடி மேலே வந்துட்டால் உங்களுக்கு ஈஸியாயிரும். இப்போ இந்த பக்கம் ஒரு நாட்டு, இந்த பக்கம் ஒரு நாட் போட்டோம்ல, அப்போ இந்த சாண்டல் கலர் ஒயரையும் இந்த சாண்டல் கலர் இந்த க்ரீன் கலர் ஒயரையும் சேர்த்து வச்சு ஒரு பாக்ஸ் not போட போகிறோம். இந்த கொஞ்சம் மேலே வர மட்டும் நம்ம எப்படி எப்படியே திருப்பி திருப்பி தான் போட வேண்டியது வரும். மேலே வந்தோடனே கொஞ்சம் திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி இங்கிட்ட ஒரு நாட் போட வேண்டியதான்.
இது மாதிரி 4 வயர் வச்சு கூட போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி போடணும்னு நான் அதுக்கு நெக்ஸ்ட்டு கூடையில் நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இதே மாதிரி இங்கிட்டு இருக்குது இல்லையா, இந்த வயரையும் இந்த வயரையும் எடுத்து ஒரு பாக்ஸ் not போடணும். நீங்கள் கூடை போட்டுட்டு கைப்பிடி போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த கைப்பிடி போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஒன் ரோல் கூடைகளுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கூடைகளுக்கு வந்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு தாங்கும். பெரிய கூடை மார்க்கெட் கூடைகளுக்கெலாம் இந்த மாதிரி கைப்பிடி வந்து தாங்காது. பார்த்திங்களா, இந்த பக்கம் ஒரு நாட்டு. அதே மாதிரி மறுபடியும் வந்து என்ன பண்ணணும்னா சேண்டல் வயரும் சேண்டல் வயருமே சேர்ந்துடும். அந்த பக்கம் க்ரீன் கலர் வயர் வந்துடும். இப்போ மாற்றி மாற்றி நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு வந்து ஒரு பிளைன் not, ஒரு மிக்சர் not கிடைக்கும். எப்படி ஒரு பிளைன் நாட்டாக இங்கே வந்து ஒரு மிக்சர் not, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பிளைன் not, mixer not அப்படி வரும், மாற்றி மாற்றி வரும். இப்போ இப்படியே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பாக்ஸ் not போட்டு கன்டினியூவாக நம்ம மேலே வர இப்படியே போட்டுட்டே வர வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ நீங்கள் ஒன் ரோல் கூடைக்கு ஏதாவது இப்போ பிகினராக இருந்து கற்றுக்கிட்டு கைப்பிடி போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களா இருக்கட்டா, இப்போ என் கூட சேர்ந்து இந்த மாதிரி கைப்பிடி போட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், ஈஸியாக போட்டு. நான் முறுக்கு கைப்பிடி எப்படி போடுதுன்னு ஆல்ரெடி போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இதில் இந்த கைப்பிடி போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் not வந்துருச்சா, இந்த பக்கம் ஒரு மிக்சர் not வரும், அப்புறம் இந்த பக்கம் ஒரு பிளைன் not வரும், அந்த பக்கம் ஒரு பிளைன் not வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ப்ளூத்தோ போட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்படியே வந்து நம்ம மாற்றி மாற்றி போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு மிக்சர் not, ஒரு சேண்டல் not, green not இந்த மாதிரி போட்டு மாற்றி மாற்றி நம்ம போட்டே வர வேண்டியது. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ கேண்டில், அது பக்கம் எவ்வளோ தூரம் நம்ம வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வர மட்டும் நம்ம போட்டுட்டே வர வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்படியே சுற்றி சுற்றி நீங்கள் போட்டு வர வேண்டியதுதான். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாக்ஸ் not தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கூடைகளுக்கு இந்த மாதிரி கேண்டில் வச்சு நீங்கள் பழகினு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி சுற்றி வச்சு நீங்கள் போட வேண்டியதுதான். ஆனால் போடும்போது மட்டும் நாட்டை இறுக்கிய போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டைட்டாக இழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லாங் வரும். இல்லைன்னா ரொம்ப லூஸாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கைப்பிடி நல்லா இருக்காம போயிடும். நல்லா நீங்கள் போடும்போதே நல்லா நாட்டை டைட் பண்ணி போடணும். நீங்கள் சுற்றி போட்டுட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சுற்றி போட்டுட்டு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த கைப்பிடியை முடித்து சொருகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உள்ள சொருகல் அதை காமிக்கல உங்களுக்கு. நான் வீடியோ எடிட் பண்ண மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த கைப்பிடி போட்டுட்டு நான் மறந்துட்டு நான் வந்து கூடைய கைப்பிடி முடிச்சிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உள்ளே சொருகி இங்கே உள்ளே இந்த ரெண்டு வயர் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த ரெண்டு வயருக்குள்ளே ரெண்டு வயரையும் ஒரு ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு, இந்த ரெண்டு வயரையும் ஒரு ஹோல்ஸ்குள்ளே விட்டு உள்ளே இழுத்து ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சல் மாதிரி போட்டு, நம்ம இப்படி நாட் மாதிரி போடுவோம் இல்லையா, அது மாதிரி போட்டுட்டு அப்புறம் வந்து இந்த பக்கம் ரெண்டு வயரை, இந்த பக்கம் ரெண்டு வயரை சொருகிட்டு இந்த பக்கம் ரெண்டு வயரை சொருகி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மேலே சின்னதாக ஒரு வயர் கட் பண்ணி இந்த மேலே நம்ம இல்லைன்னா இப்படி இருக்கும், அதனால் இதையும் கட் பண்ணி இதையும் அது மாதிரி சொருகி உள்ளார சொருகி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிகினர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த கூடை வீடியோவில் உங்களுக்கு இந்த கைப்பிடி நான் சொல்லி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கைப்பிடி போட்டு முடிச்சாச்சு. இந்த கூடை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் எனக்கு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக இந்த கைப்பிடி போட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா வேறு கூடையில் கூட உங்களுக்கு கைப்பிடி இது மாதிரி போட்டு காமிக்கிறேன். எப்படி உள்ளார சொருகிறதுன்னு சொல்லி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் நாட்டு இப்போ இவ்வளோ தூரம் போட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி போட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு முழு கைப்பிடி போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.